அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை. கடவுள் நீதி அற்றவர் என்றால் எப்படி அவர் உலகிற்கு தீர்ப்பளிக்க முடியும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் நீதி அற்றவர் என்றால் எப்படி அவர் இந்த உலகத்தின் மக்களுக்கு தீர்ப்பு சொல்ல முடியும் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். நம்முடைய கடவுள் நீதி அற்றவர் அல்ல, மாறாக அவர் நீதியின் தேவன் என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். கடவுள் தான் கொடுத்த தீர்ப்பில் இருந்து ஒரு நாளும் விலக மாட்டார். மாறாக தான் கொடுத்த தீர்ப்பில் நிலைத்து நின்று தான் நீதி உள்ள தேவன் என்பதை கடவுள் நிரூபிப்பார், கடவுள் வெளிப்படுத்துவார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல விரும்புகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் எச்சரிப்பு வேறு, கடவுளின் தீர்ப்பு வேறு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யோனா இறை வாக்கினரின் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம், நினிவே நகர மக்கள் பாவம் செய்து வாழ்வதால் இன்னும் 40 நாட்களில் நினிவே நகரம் அழிந்து போகும் என்று யோனா இறை வாக்கினர் வாயிலாக கடவுள் நினிவே நகர மக்களை எச்சரிக்கிறார். கடவுளின் எச்சரிப்பை கேட்ட நினிவே நகர மக்கள் மனம் மாறி தங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு விலகி கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழும் போது கடவுள் தன் எண்ணத்தை மாற்றிக் கொள்கிறார். எனவேதான் கடவுள் செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகிறவர் என்று சொல்லி யோவேல் இறை வாக்கினரின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் கடவுள் மனிதர் செய்த தவற்றிற்காக தீர்ப்பு வழங்கிவிட்டார் என்று சொன்னால் அந்த தீர்ப்பிலிருந்து ஒரு நாளும் விலக மாட்டார். தான் கொடுத்த தீர்ப்பில் நிலைத்து நின்று தான் நீதி உள்ள தேவன் என்பதை வெளிப்படுத்துவார் என்றுதான் புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே கடவுளின் எச்சரிப்பு வேறு, தீர்ப்பு வேறு என்பதை நாம் தெளிவாக புரிந்து நாம் செயல்பட வேண்டும். கடவுள் தான் கொடுத்த தீர்ப்பிலிருந்து ஒரு நாளும் விலக மாட்டார். தான் கொடுத்த தீர்ப்பில் நிலைத்து நின்று தான் நீதி உள்ள தேவன் என்பதை வெளிப்படுத்துவார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். திரு விவிலியத்தில் இதை ஒத்த ஒரு அழகான சம்பவத்தை நாம் பார்க்க முடியும். இஸ்ரவேல் மக்கள் காதேசில் தங்கி இருந்த போது மோசே கடவுளின் வார்த்தைக்கு எதிராக செயல்படுவதால் கடவுள் மோசேயை அங்கு தண்டித்து தீர்ப்பு வழங்குகிறார். கடவுள் மோசேயை பார்த்து, நீ கானான் தேசத்தை பார்ப்பாய், ஆனால் யோர்தானை கடந்து நீ கானான் தேசத்துக்குள் செல்ல மாட்டாய் என்று சொல்லி கடவுள் அங்கு மோசேக்கு தீர்ப்பு வழங்குகிறார். கடவுளின் தீர்ப்பை பெற்ற மோசே கடவுளை நோக்கி செபிக்கிறார். ஆண்டவரே, இந்த ஒரு முறை யோர்தான் நாட்டை கடந்து சென்று நீர் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கவிருக்கிற அந்த நாட்டை நான் காணும்படி எனக்கு அனுமதி அளியும் என்று மோசே கடவுளை நோக்கி மீண்டும் செபிக்கிற போது கடவுள் மோசேயின் செபத்திற்கு பதில் தர மறுத்து கடவுள் தான் கொடுத்த தீர்ப்பில் நிலைத்து நின்று தான் நீதி உள்ள கடவுள் என்பதை நிரூபிப்பதாக இணைச்சட்டம் 4ஆம் அதிகாரம் 23 முதல் 28 வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் தான் கொடுத்த தீர்ப்பிலிருந்து ஒரு நாளும் விலக மாட்டார். மாறாக தான் கொடுத்த தீர்ப்பில் நிலைத்து நின்று தான் நீதி உள்ள கடவுள் என்பதை நிரூபிப்பார். இதைத்தான் தாவீதின் வாழ்க்கையிலும் நாம் பார்க்கிறோம். தாவீது உரியாவை போர்க்களத்தில் மாண்டு போகும்படி செய்து உரியாவின் மனைவி பத்சபாவை தன் மனைவியாக்கி கொண்ட போது தாவீதின் இந்த செயல் கடவுளுடைய பார்வையில் தீயதெனப்பட்டதால் கடவுள் தாவீதுக்கு நாத்தான் இறை வாக்கினர் வாயிலாக தீர்ப்பு வழங்குகிறார். என்ன தீர்ப்பு? கடவுள் பார்வையில் நீ பாவம் செய்து கடவுளின் எதிரிகள் அவரை இழிவாக எண்ணும்படி செய்ததால் பெர்சபே உனக்கு பெற்றெடுக்கிற ஆண் குழந்தை கண்டிப்பாக சாகும் என்று சொல்லி கடவுள் நாத்தான் இறை வாக்கினர் வாயிலாக தாவீதுக்கு தீர்ப்பு வழங்குகிறார். பெத்சபே தனக்கு பெற்றெடுத்த குழந்தையை சாகக்கூடாது என்று சொல்லி கடவுள் பாதத்தில் தாவீது நோன்பு இருந்து ஜெபிக்கிற பொழுது கடவுள் தாவீதின் அந்த நோன்பு ஜெபத்திற்கு பதில் தர மறுத்து பெர்சபே தாவீதுக்கு பெற்றெடுத்த அந்த குழந்தை சாகும்படி செய்வதாக சாமுவேலின் 2ஆம் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் மனிதர்களை எச்சரிப்பார். ஆனால் கடவுளின் எச்சரிப்பை கேட்ட மனிதர்கள் தங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு விலகி பரிசுத்தமாக வாழ்வார்கள் என்று சொன்னால் கடவுள் அவர்களுக்கு செய்ய கருதிய தீங்கை செய்ய மாட்டார், தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்வார். ஆனால் கடவுள் மனிதர்கள் செய்த பாவத்திற்காக தீர்ப்பு வழங்கிவிட்டால் அந்த தீர்ப்பிலிருந்து ஒரு நாளும் விலக மாட்டார். தான் கொடுத்த தீர்ப்பில் நிலைத்து நின்று தான் நீதி உள்ள கடவுள் என்பதை நிரூபிப்பார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஒரு நாளும் கடவுளின் கட்டளையை மீறி செயல்பட்டு கடவுளின் தீர்ப்புக்கு நாம் ஆளாக கூடாது. மாறாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் இந்த உலகில் வாழும் நாளெல்லாம் அவர் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது.
எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் நம் வாழ்நாள் முழுவதும் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, கடவுளின் பிள்ளைகளாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் எப்படி வாழ்ந்தால் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, உம்முடைய தேவ பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.